பிரியமானவர்களே, Amen வலையொலியின் அன்பு நேயர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்கள் எல்லோருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். உங்கள் எல்லோருக்கும் கிறிஸ்து அரசர் பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் அன்போடு உரித்தாக்குகிறேன். பிரியமானவர்களே, இறைவன் பல்வேறு நபர்களை பல்வேறு தருணங்களிலே ஆட்கொள்கிறார், அவர்களை தன்வயப்படுத்துகிறார், அவர்களை தன்னுடைய அருளால் நிரப்பி தன்னுடைய அன்பின் சாட்சிகளாக வாழ விளங்கச் செய்ய பல்வேறு ஆசீர்வாதங்களை அருளுகின்றார். இத்தகைய அனுபவங்களை நாம் எல்லோருமே பெறுகின்றோம். ஆனால் பல நேரங்களிலே அதை உணர்வதில்லை. அப்படி உணர்ந்த மனிதர்களுடைய இறை அனுபவ பகிர்வினைத்தாம் நாம் இந்த இறை அனுபவ பகிர்வு தொடர் நிகழ்வு வழியாக கேட்டு அறிந்து கொண்டிருக்கின்றோம், அகமகிழ்கின்றோம். அந்த விதத்திலே நம் மத்தியில இரண்டாம் முறையாக நம்முடைய அன்பு சகோதரர் John Thomas Kennedy அவர்கள் தங்களுடைய இறை அனுபவ பகிர்வினை நம்மோடு பகிர்ந்து கொண்டு தன்னுடைய விசுவாச பகிர்வினை நம் மத்தியிலே எடுத்து எம்ப மீண்டுமாக வந்திருக்கின்றார். இறைவன் தன்னை எவ்வாறு காத்து வழிநடத்தி மறு வாழ்வு கொடுத்தார் என்பதனை கடந்த அமர்விலே அவருடைய பகிர்விலே நாம் உணர்ந்து கொண்டோம். தொடர்ந்து இன்னும் என்னென்ன விதங்களிலெல்லாம் இறைவன் அவரை ஆட்கொண்டார், அவரை தொட்டார், அவருடைய அருளால் நிரப்பினார், அவருடைய அந்த விசுவாச பயணத்தினுடைய பகிர்வு நம்முடைய விசுவாசத்தை தூண்டி எழுப்பக்கூடிய ஒன்றாக அமையும் என்கிற உன்னத நோக்கிலே மீண்டுமாக அவரை அணுகினோம். அன்பொழுக, இதோ நான் ஆண்டவரிடம் பெற்ற ஆயிரம் ஆயிரம் கொடைகளிலே ஒரு சிலவற்றை இன்றும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லி வந்திருக்கின்றார். அவரை நம் Amen குழுமத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். அன்பு சகோதரர் வருக, உம்முடைய இறையருள் அனுபவ பகிர்வினை எங்களுக்கு தருக என்று வரவேற்கின்றேன்.
Good evening, Father.
Good evening.
அன்பு நேயர்களே, Amen காணொளி மூலியமாக உங்களை காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் கிறிஸ்து அரசர் திருவிழாவை நாம் கொண்டாட இருப்பதனால் அதற்கான ஒரு சில என்னுடைய கருத்துக்களை மட்டும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய அனுபவத்தை கடந்து செல்வோம். இன்றைய தினம் கிறிஸ்து அரசருடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். ஸோ கிறிஸ்து அரசர் என்று சொல்லும்போது அந்த அரசு இங்கே நம்மிடையே அந்த இறையாட்சி உள்ளது என்று நமக்கு பல முறை நமக்கு நமது நற்செய்தி மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறார் நமது இறைவனும் இயேசுமாகிய கடவுள். ஸோ லூகாஸ் சாப்டர் 17 verses 21, அதில் வந்து லார்ட்ஸ் கிங்டம் அமங்ஸ் you அப்படின்னு அந்த இதில் வார்த்தைகள் வந்துருக்கு. இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப ஒரு ஆணித்தரமான எண்ணங்களை, பல பிரதிபலிப்பான என்னுடைய எண்ணங்களை கடந்து வந்திருக்கிறேன். அதில் முக்கியமாக மூன்று காரியங்களை மட்டும், அதாவது அதில் வந்து நம்ம இந்த நம்முடைய வாழ்க்கை காலங்களில் மூன்று விதமாக நான் பிரித்து பார்க்கிறேன். ஒன்று நம்மளுடைய பர்சனல் பிஹேவியர், இன்னொன்று அந்த சோசியல் பிஹேவியர், அது மூணாவதாக நம்ம ப்ரொஃபஷனல் பிஹேவியர்ஸ். அந்த பர்சனல் பிஹேவியர்ஸ் வந்து நிறைய நம்மளுடைய வாழ்க்கையில வந்து அதை பற்றி நம்ம புரிஞ்சிக்கிறாம அதை அறியாம நிறைய நம்மளுடைய அந்த இதை கடந்து செல்ல முடியல. எப்படி இறையாட்சி நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வர முடியும்? அது வந்து இந்த இதெல்லாம் ஒரு ஹர்டில்ஸா நம்மளுடைய வாழ்க்கை பயணத்துல இருக்கு. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஃபேமிலி லைஃப்னு இருக்கும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஆனது இந்த பர்சனல் பிஹேவியர். பர்சனல் பிஹேவியர்ல ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்ததுக்கு போயிடுறேன். ஒன்று வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கட்டும், சேம் டைப் ஆஃப் ஒரு என்ன சொல்றது, ஒரு நம்மளுடைய body language, but it has a different meaning. அது எப்படி நான் கேள்விப்பட்டது அப்படின்னா, தூத்துக்குடியில் அந்த ஸ்ட்ரீட் வழியாக கிராஸ் பண்ணி போகும்பொழுது ஒரு இந்து சகோதரரும் ஒரு மீனவ குடும்பத்தை சேர்ந்த சகோதரரும் மூக்கை க்ளோஸ் பண்ணிட்டு கிராஸ் பண்ணுவாங்களாம். அப்போ என்னன்னு கேட்டால் அந்த ஏரியாவில் வந்து ட்ரை ஃபிஷ் காய போட்டு அந்த ஸ்மெல் வருமா. அப்போ வந்து it is understood, எல்லாருக்கும் அந்த இது தெரியும். நம்மளுடைய மீனவ நண்பர்கள் அந்த ஸ்மெல் வந்து normal, it's a part of their life அப்படிங்கிற மாதிரி போயிடும். அது வந்து புரிஞ்சுக்கிற தன்மை இருக்கு. அதே மாதிரி அந்த இந்து சகோதரர் மூக்கை க்ளோஸ் பண்ணிட்டு போறார். இது வந்து ஒரே ஆக்ஷன் தான், ஆனால் ரெண்டு பேருக்கும் டிஃப்ரெண்ட் மீனிங். என்னன்னா, இந்து சகோதரர் என்ன சொல்றாரு, இது ஸ்மெல் எனக்கு பிடிக்கல, I don't want to inhale அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிராஸ் பண்ணி போறாரு. ஆனால் நம்மளுடைய மீனவ சகோதரர் வந்து அந்த ஸ்மெல் எனக்கு வேணும் அப்படிங்கிறது take in to deep breath and holding it. அவருக்கு லாங் டைம் அந்த ஸ்மெல் வேணுங்கிற மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய பர்சனல் லைஃப்லையும் ஒரே ஆக்ஷன் பட் டிஃப்ரெண்ட் மீனிங் இருக்கு. ஸோ நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் நம்ம பாசிட்டிவாக நினச்சி செய்வோம், பட் ஒய்ஃப் வந்து அதை நெகட்டிவாக எடுப்பாங்க, ஒய்ஃப் பாசிட்டிவாக செய்வாங்க. அதை வந்து we have to talk it out and அதை வந்து அதுக்கு என்னன்னு கரெக்ட் மீனிங் என்னன்னு பேசினா தான் புரியும். ஆக்ஷன் ஒன்றா தான் இருக்கும், பட் மீனிங் வந்து வேற மாதிரி இருக்கும். இது ஒன்று. அதே மாதிரி நான் லாங் டைம் பேக் பிபிசியில் ஒரு டாக்குமெண்ட்ரி ஒன்று பார்த்தேன். அது எப்படின்னா, ஒரு tourist people of 15-20 people ஒரு நல்ல ஒரு இதில் வர்றாங்க. வந்தோடனே அந்த லேக்கில் ஒரு ப்ரீஃபிங் கொடுக்குறாங்க. அந்த ப்ரீஃபிங்கில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த லேக்கில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனிமல், ஒரு ஃபிஷ் டைப்பில் இருக்குது. ஆனால் nobody knows what is exactly it looks like. அதனுடைய சைஸ் என்ன, அது எப்படி இருக்குன்னு இன்னும் இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்க முடியல. அதனால இன்கேஸ் நீங்கள் எல்லாம் போகும்போது ரவுண்ட்ஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா அதை ஒரு டிராயிங்கை எடுத்து எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு ப்ரீஃபிங் மட்டும் பண்ணுவார். கையில் வந்து ஒரு பேடு கொடுத்து பென்சில் பேப்பர்லாம் கொடுத்துருவார். அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக வாங்கிட்டு அதை ரவுண்ட்ஸ் வரும்போது அவர் சொன்ன மாதிரி லேக்கில் ஒரு something comes out quickly and disappear வந்துட்டு போயிடும். உடனே அவங்க எல்லாருமே அவங்களுடைய மைண்டில் என்னென்ன வந்துச்சோ அதெல்லாம் ட்ரா பண்ணுவாங்க. ட்ரா பண்ணி பார்த்தா ஒரு சிலர் வந்து அதுக்கு டெய்ல் இருந்துச்சு, ஒரு சிலர் வந்து அதுக்கு ஹெட் இருந்தது அப்படின்னா அந்த பிக்சரோ அவங்களுடைய ஓன் மைண்ட் செட்டப்பில் அதை இது பண்ணிடுவாங்க. ஃபைனலாக அதை கொடுக்கும்போது அவர் வாங்கி அதை பார்த்துட்டு டூர் கைடு வந்து அதை இது வந்து ஆக்சுவலி ஒரு டாக்குமெண்ட், ஒரு ஸ்டடி மாதிரி. அதை வாங்கி ஸ்டடி பண்ணும்போது ஆக்சுவலாக அந்த அப்புறம் அவர் வந்து அதை ரிவீல் பண்ணுவார், ஆக்சுவலாக என்ன வந்துட்டு போச்சு அப்படின்னு. அதுக்குள்ளே வந்து வெறும் பேம்பு ஸ்டிக் தான் வந்துட்டு போகும். ஒரு ரோப்பு கட்டி ஒரு பேம்பு ஸ்டிக் வச்சுட்டு it will rise and fall, அவ்வளோதான். பட் மக்களுடைய மைண்டில் வந்து அவங்க ப்ரீ ஆக்குபைடு அந்த ப்ரீஃபிங் கொடுத்ததுனால அவங்க வந்து இதை பார்த்தோம் அதை பார்த்தோம்னு பெரிய டிராயிங்கும் வரைஞ்சிருவாங்க. ஆக்சுவலாக there was nothing, வெறும் ஸ்டிக் தான் வந்துட்டு போகும். இது நான் என்னுடைய பிபிசியில் டாக்குமெண்ட்ரி பார்த்தது. நம்மளுடைய வாழ்க்கையும் இதே மாதிரி தான். நிறைய காரியங்கள் வந்து நம்ம ப்ரீ ஆக்குபைட், நம்ம மைண்டில் அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிறோம், இது இப்படி தான். அதனால நம்ம வந்து எதையுமே கரெக்டாக செய்யணும்னா ரொம்ப you have to give some time. அப்போதான் இந்த பர்சனல் பிஹேவியர்ல எஸ்பெஷலி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபேமிலி லைஃப்ல வந்து அதை கரெக்டாக செட்டில் பண்ண முடியும். இல்லைன்னா it will land up to some misunderstanding, fighting, இது அதுன்னு நிறைய போயிடும். ஸோ இது வந்து ஒரு ஜஸ்ட் எக்ஸாம்பிள். இது மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது பர்சனல் பிஹேவியர். இதை ஏன் சொல்ல வரேன்னா, மறுபடியும் the Lord's kingdom amongst you அப்படிங்கும்போது இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணி நம்ம அதை கிளியர் பண்ணாதான் நம்ம வந்து இந்த ரியல் கடவுளுடைய அந்த அரசாட்சியை கொண்டு வர முடியும். நம்மளே ஒரு டிஃப்ரெண்டான ஸ்பெக்ஸ் போட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது we cannot see the truthful, the correct, அந்த ஆக்சுவலாக என்ன இருக்குன்னே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து பர்சனல் பிஹேவியர். அது மாதிரி ப்ரொஃபஷனல் பிஹேவியர்னு போகும்போது நம்ம ப்ரொஃபஷனலில் வந்து ஏன்னா professional is different, family is different, society is different. ப்ரொஃபஷனலாக we been மீன் எக்ஸ்பர்ட்டாக இருக்கலாம், பட் அதை வந்து you cannot, இதை வந்து நம்ம சூப்பர் இம்போஸ் பண்ண முடியாது மற்ற இடங்கள். Professionals totally different. இப்போ ஒரு டீச்சர்னா ஸ்கூலில் டீச்சர், பட் நீங்கள் கம் பேக் டு ஹோம், நீங்கள் வந்து பேரண்ட்ஸ். இங்கே வந்து நீங்கள் டீச்சர் மாதிரி ஆக்ட் பண்ண முடியாது. பட் அதை வந்து நம்ம ரியலைஸ் பண்ணலைன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் வீட்லையும் டீச்சர் மாதிரி பிஹேவ் பண்ணுவோம். ஸ்கூலில் வந்து 100 பிள்ளைங்களை கண்ட்ரோல் பண்ணிடலாம், வீட்டில் வந்து ஒரு பிள்ளையை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதை வந்து நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணிட்டு வீட்டில் எப்படி இருக்கணும், வெளியே ப்ரொஃபஷனலாக எப்படி இருக்கணும், இது வந்து ஜஸ்ட் எக்ஸாம்பிள் டீச்சர்னு சொல்கிறது. இது மாதிரி டிஃப்ரெண்ட் நம்ம ப்ரொஃபஷனலாக வந்து it is a different. ஏன்னா அது வந்து செட்டிங்ஸ் அந்த மாதிரி இருக்கும், அந்த சிஸ்டம் அந்த மாதிரி இருக்கும், அந்த ஒபீடியன்ஸ், அந்த discipline, we have to take action. இப்போ மிலிட்ரி இருக்குன்னா மிலிட்ரிக்கு ஒரு டிசிப்ளின் இருக்குது, இப்போ நான் ஷிப்பிங்கில் கேப்டனாக இருக்குன்னா அதுக்கு ஒரு டிசிப்ளின். இதை வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு வந்து நம்ம இது பண்ண முடியாது. ஏன்னா அங்கே வந்து 25 பேர் 50 பேருக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். பட் வீட்டில் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது இது வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட், எமோஷ்னல் அந்த மாதிரி மற்ற மற்ற இதெல்லாம் இருக்குது. ஸோ இதை நம்ம டிஸ்டிங்யூஸ் பண்ணி பார்த்தா தான் நம்மளுடைய அகெயின் கமிங் பேக் டு அந்த கடவுளுடைய கிங்டம் வந்து நம்ம எப்படி அடுத்தவங்களோட இது பண்ண முடியும், விட்டு கொடுத்து போக முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி தான் பார்க்கணும். ஃபைனலி சோசியல் பிஹேவியர். சோசியல்லாம் வந்து நிறைய இருக்குது. நம்மளுடைய நெய்பர்ஸ், மணி எதுக்கு எதுக்கு ரிச்சாக இருக்கணும், சொசைட்டினா என்னது, ஸ்பிரிச்சுவாலிட்டினா என்னது, என்ன கிறிஸ்டியானிட்டினா என்ன, ஹிந்துவிசம்னா என்ன, முஸ்லீம் ஃபேமிலிஸ், அந்த மாதிரி நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி ஒவ்வொரு செக்ஷனாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிஹேவியர் மாற்றிட்டோம்னா then we can bring down God's kingdom, we can share each other, we can have better communication and better human பீயிங்காக இருக்க முடியும். இது என்னுடைய பேசிக் ஒரு ரிக்குவயர்மெண்ட். இன்னைக்கு ஒரு இந்த மெசேஜ் எனக்கு கொடுக்கணும்னு விரும்பினேன். இது ஒன்று. அது மாதிரி நம்மளுடைய லாஸ்ட் டைம் நான் சொன்னேன், வாழ்க்கை ஒரு ஒரு படகு பயணம் அப்படிங்கும்போது, ஸோ அந்த படகு பயணத்தில் எதை நம்ம வேல்யூபிளாக எடுத்துகிட்டு போகணுமோ அதை தான் எடுத்துகிட்டு போகணும். அன்னெசரியாக நம்மளுடைய ஒரிஸ், நம்மளுடைய பேட் ஹேபிட்ஸ் லைக் ட்ரக்ஸ் இந்த மாதிரி எடுத்து நம்ம இது பண்ணும்போது என்னது எக்ஸ்ட்ரா பர்டன் ஆகிட்டு we are sinking our own ship instead of carrying the valuables. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. So we should know which is not necessary for the voyage. அது அந்த படகுல போகும்போது நம்ம வாழ்க்கை பயணத்தில் unnecessary things we should not carry on the burdens. We should keep only the valuables which is required. இல்லைன்னா அந்த ஷிப்பில் இட் ரொம்ப நம்ம அதிகமாக லோட் பண்ணி அதை சிங்க் பண்ணத்தான் செய்வோம். ஸோ இதுலையும் we have to carry the good habit சொல்கிறோம், but at same time when trouble comes there is something called jettisoning. Jettisoning ஒரு வேர்டு ஒன்று இருக்கு, JETTISONING, jettisoning. That means self sacrifice to save the ship, to save the good values. Self sacrifice. அங்கே ஷிப்பில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த unnecessary, even though it is valuable, but we have to throw overboard. அதை நம்ம வெளியே தூக்கி வீசணும். ஏன்னா அப்போதான் நம்மளுடைய அந்த படகை காப்பாற்ற முடியும். அந்த ஒரு ட்ரபிளில் வந்து நம்ம இது பண்ண முடியும். இங்கே எப்படி என்னுடைய மனசுல என்ன வந்ததுன்னா, ஜெட்டிசனிங் அந்த ஷிப்லேயே அந்த டேர்ம்ல பார்க்கும்போது, இந்த கிறிஸ்டியன் லைஃப்ல பார்க்கும்போது, Jesus he himself is crucified. அது வந்து எனக்கு அந்த ஜெட்டிசனிங் வார்த்தையில ரொம்ப ஒரு கனெக்டிவிட்டி இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ இங்கே வந்து என்னன்னா, ஜெட்டிசனிங் வந்து ஆக்சுவலாக குட் ஹேபிட்டை கூட we have to give away for some time. So bad habit, no option, we have to remove, but valuable கூட sometime we have to take it out to remove the burdens. So jettisoning அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான வேர்டாக இருக்கலாம், but it is a self sacrifice. நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை கடந்து செல்றதுக்கு certain time we have to throw our own good values. Good valuesனா அதை we have to think it over and take appropriate action to save the you know the good life. So இந்த ஒரு மீனிங் வந்து என் மைண்டில் பட்டது இன்னைக்கு. ஸோ இந்த காரியங்களை நம்ம கரெக்டாக கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிட்டோம்னா, நம்ம கட்டாயமாக இந்த கடவுளுடைய கிங்டம், இறையாட்சியை நம்ம சொசைட்டியில் கட்டாயம் கொண்டு வர முடியும். இது என்னுடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஃபீலிங். இதோட நான் அடுத்த என்னுடைய பர்சனல் இறை அனுபவத்துக்கு கடந்து செல்ல விரும்புகிறேன். இதுவும் ஒரு 10 இயர்ஸ் மேலே ஆகுது. இது எங்கே நடந்ததுன்னா, அமேசான் ரிவர். அமேசான் ரிவரில் சவுத் அமெரிக்கா. அமேசான் ரிவர் உள்ளக்க வந்து you can travel for 3-4 days. உள்ளக்க சேல் பண்ணலாம். 2000 miles, 2500 miles உள்ளக்க ஷிப்பு போகலாம் அந்த ரிவர்லேயே. ஸோ இந்த மாதிரி போய் ஒரு போட்டில் லோட் பண்ணிட்டு திரும்பி வரும்போது அங்கே வந்து அந்த டைடு ஒரு ஏன்னா கொஞ்சம் டெப்த் வந்து 11.5, அதுதான் லிமிட்டேஷன் மேக்ஸிமம். அதை லோட் பண்ணி வரும்போது அந்த டைடுக்காக நம்ம வெயிட் பண்ணணும். டைட்னா அந்த ஃப்ளட்டிங் டைம், அந்த பர்டிகுலர் டைம் நம்ம கிராஸ் பண்ணாதான் கிராஸ் பண்ணி வர முடியும். இது எங்கன்னா அந்த entrance of Amazon river, north பாரான்னு சொல்றது. ஸோ அதுக்காக அந்த டைம்காக நம்ம வெயிட் பண்ணி தான் வெளியே வர முடியும். கரெக்டாக அந்த டைம் நம்ம கால்குலேட் பண்ணி வித்தின் ஹாஃப் அன் ஹவர் ரேஞ்சில் வந்து அதை நம்ம கிராஸ் பண்ணி வெளியே வரணும். இப்போ அந்த டைம் வர்றதுக்காக ஆங்கர் போட்டு நாங்கள் ஷிப்பை ஃபுல்லாக லோடட் பண்ணி வெயிட் பண்ணுறோம். அப்போ ஆக்சுவலாக ஆங்கர் போட்ட இடம் முன்னாடியே ஆங்கர் போட்டிருக்கேன் அதே இடத்துலையே உள்ளே போகும்போது. பட் இப்போ வெளியே வரும்போது ஆங்கர் போடும்போது ஆக்சுவலாக அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து ஷிப்பை வந்து கிரவுண்ட் டச் ஆயிடுச்சு. ஆங்கர் போடுறோம், ஷிப்பை வந்து அந்த ஸ்டர்ன் மூவ்மெண்ட் கொடுப்போம். அப்போ வந்து ஷிப்பு பின்னாடி வர மாட்டேங்குது. அப்புறம் கடைசியாக we found the forward part is touch the ground. இது வந்து ரொம்ப பெரிய இன்சிடென்ட். ஸோ ஏன்னா ஷிப்பு it can collapse ஆகலாம், மீன்ஸ் இதாகலாம், கிரவுண்ட் ஆயிடுச்சுன்னா டேமேஜ் ஆகலாம், நிறைய இது ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ இம்மீடியட்டாக ஓனருக்கு அங்கே போர்ட் கண்ட்ரோல் எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அப்போ ஓனர் சொன்னார், ஒரு 24 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி பாருங்கள், டைடு ரைஸ் ஆகும். So every 24 hours, every 12 hours the tide will go rise and fall. So அந்த ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு 2 o'clock இருக்கும். ஸோ எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு அங்கே வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கேன். ரொம்ப I was tensed. Ship surrounding எல்லாமே டெப்த்து செக் பண்ணுறோம், தெரியுது. அந்த லெஃப்ட் சைடு வந்து போர்ட் சைடுன்னு சொல்லுவோம், ரைட் சைடு வந்து ஸ்டார்வர்ட் சைடுன்னு சொல்லுவோம். அந்த போர்ட் சைடில் வந்து ஃபார்வர்ட் பார்ட்டில் வந்து டெப்த்து கம்மியாக இருக்குது. டெப்த்து கம்மியாக இருந்தால் பரவாயில்ல, ஓனர்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இது சாஃப்ட் டச் அப்படின்னு சொல்கிறது, ரிவர் தானே, மட்டு சாஃப்டாக இருக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு. ஆனால் போக போக என்ன ஆகுதுன்னா ஷிப்பு லிஸ்ட் ஆகுது. ஏன்னா ஒரு சைட் டச் ஆயிடுச்சு, வாட்டர் is going down, அது ஷிப் வந்து அப்படியே ஸ்டார்போர்ட் லிஸ்ட்னு சொல்கிறது, போர்ட் சைட் டச் ஆயிடுச்சு. அதனால ஸ்டார்போர்ட் ஒரு 3 டிகிரி 5 டிகிரி ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஸ்டார்ட் ஷிவரிங், ரொம்ப பயமாயிடுச்சு. ஏன்னா it can collapse, அப்படியே டோட்டலாகவே ஸ்டெபிலிட்டி லாஸ் ஆகி சாஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். எனக்கு வந்து பயங்கர டென்ஷன். அங்கே நேவிகேஷன் பிரிட்ஜில் வந்து நான் வாக்கிங் அப் அண்ட் டவுன் ப்ரேயரை சொல்லிட்டு இப்படி அப்படி நடந்து என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. பட் அந்த டைமில் வந்து அந்த அந்த சார்ட் ரூம்னு சொல்லுவோம், வாக் பண்ணும்போது அந்த மேக்னெட்டிக் காம்பஸ் வந்து மேலே பிரிட்ஜில் இருக்கும், மேலே மங்கி ஐலண்ட் சொல்கிறது, அங்கே நேச்சுரல் காம்பஸ், அதை வந்து மிரர் வச்சு ரெஃப்ளெக்ட் பண்ணி அந்த பிரிட்ஜ் நேவிகேஷன் இதில் வந்து காமிப்பாங்க. அதில் வந்து எனக்கு ஜீசஸுடைய ஃபேஸ் தெரியுது. அன்இமேஜினபிள் ரவுண்டாக இந்த கிளாஸ் வந்து ரவுண்டாக இருக்கும். இப்போ எப்படி என்னுடைய பேச நீங்கள் பார்க்குறீங்களோ அது மாதிரி அங்கே வந்து அந்த காம்பஸுடைய ரீடிங் பார்க்கலாம். அதில் வந்து வாக் பண்ணும்போது walking up and down, prayer சொல்லிக்கிட்டு அப்படியே வாக் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்ன செய்யறது அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். Very very serious and very very என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஜீசஸ் ஃபேஸ் எனக்கு தெரியும். மறுபடியும் வந்து பார்க்க மறுபடியும் தெரியும். என்னால் பிலீவ் பண்ணவே முடியல. பட் பார்த்துட்டு எனக்கு மனசுல ஒரு ரிலீஃப் ஆயிட்டு நான் அப்படி இப்படின்னு கொஞ்சம் எல்லாம் இது பண்ணிட்டு பார்த்தா within 1 or 2 minutes maximum ship வந்து அந்த இது ஹெட்டு வந்து மூவ் ஆகும், ஸ்டார்டட் ஃப்ளோட்டிங். அந்த லிஸ்ட் வந்து கரெக்ட் ஆயிடுச்சு. கரெக்ட் ஆகி அந்த ஷிப் மூவ்மெண்ட் இல்லை தெரியுது, it's not touching bottom anymore. அந்த ஒரு கிளியரன்ஸ் மட்டும் எனக்கு தெரியுது. நான் அந்த உண்மையிலே எனக்கு அந்த ஜீசஸை ஃபேஸ் பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம். அந்த இந்த இது பார்த்துட்டு எல்லாம் செக் பண்ணுறேன். உடனே இன்ஜின் நான் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு எல்லாம் மூவ்மெண்ட் கொடுத்து நான் ஆங்கர் லிஃப்ட் பண்ணி I start moving. Move பண்ணி அந்த டைடுக்கு எந்த டைமுக்கு எந்த அந்த ரெஸ்ட்ரிக்டட் வாட்டர் ஏரியா நான் கிராஸ் பண்ணுமோ அந்த டைமுக்கு நான் கிராஸ் பண்ணி வந்துட்டேன். பட் இதெல்லாம் நடந்த பிறகு எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஒரு மிரக்கல் நடந்த மாதிரி இருந்தது. I was so happy. இது என்னால் மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட். ஆனால் அதை வந்து கடைசியாக நான் இதை இன்வெஸ்டிகேட் பண்ணேன், இது எப்படி நடந்தது, எப்படி என்ன ஏதுன்னு. ஆக்சுவலாக அது வந்து ஒரு new ship, new constructed ship, வயலான்னு சொல்லி, இதை வந்து பனாமாக் ஷிப்னு சொல்லுவாங்க. 235 meter something, 7 cargo holds இருக்கும். கடைசியாக நான் அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணேன், அது என்னன்னு, எப்படி அது வந்தது, ஜீசஸ் பேஸ் எப்படி நமக்கு வந்தது அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அது வரைக்கும் நான் வந்து என்னுடைய அந்த மிரர்ல வந்து அந்த பேக் ஆஃப் the screen, அங்கே ஒரு ஸ்க்ரீன், அந்த நைட் டைம்ல வந்து அந்த விசிபிலிட்டி டார்க்காக இருக்கும். ஷிப்பில் வந்து நார்மலாக லைட்லாம் ஆஃப் பண்ணிடுவோம் நைட் டைம், ஏன்னா அந்த விசிபிலிட்டி இதுக்காக சின்ன போட்டு லைட் அது அது பார்க்குறது. அதனால அந்த கர்டன் இருக்கும் எப்போவுமே. அந்த சார்ட் டேபிள்னு சொல்கிறோம், ஃப்ரண்ட்ல வந்து நேவிகேஷன் எக்யூப்மெண்ட்லாம் இருக்கும். ரெண்டுக்கும் இடையில ஒரு பிளாக் ரூம் மாதிரி ஒரு கர்டன் இருக்கும். அந்த கர்டன் வந்து ஹெவி கர்டன்ஸ் இருக்கும். கர்டன் வந்து அட்லீஸ்ட் ஒரு 20 மீட்டர்ஸ்க்கு கர்டன் ஃபுல் பண்ணுவோம். அது வந்து 4 செக்ஷன்ஸாக இருக்கும். ஸோ அந்த கர்டனுக்கு பேக் சைடில் வந்து ஒரு ஜீசஸுடைய ஃபோட்டோ இருக்கும். ஆனால் அதை நான் செக் பண்ணும்போது அந்த ஃபோட்டோ நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஒரு தனியாக ஒரு பில்லரில் அந்த ஃபோட்டோ இருக்குது, மிரர் வந்து ஃப்ரண்ட்ல இருக்கும். இது வந்து எக்ஸாக்டாக அதில் வந்து ரெஃப்ளெக்ட் ஆயிருக்கு.
அது வேணா அன்னைக்கு தான் பார்க்குறேன் அந்த போட்டோவை பார்த்துட்டு மறுபடியும் அது எப்படி அந்த அளவுக்கு கரெக்டாக வந்தது. கொஞ்சம் it's not exactly align கூட, அது கொஞ்சம் ஆஃப் சைடாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு அன்னைக்கு வந்து அப்படியே ரவுண்ட் இதில் வந்து மிரரில் வந்து கிளியராக ஜீசஸ் ஃபேஸ் தெரியும். ஆனால் அன்னைக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மனசுல ரிலீஃப். அதே மாதிரி என்னுடைய அந்த வாய்ஸ் அந்த இது வந்து without any issue, without any trouble I have passed North Para of Amazon river. இது வந்து என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு இறை அனுபவம். இது வந்து இந்த இறை அனுபவம்னு சொல்றதை விட that's what I cross zigzag here and there. அந்த கடவுளுடைய பாதையை வந்து நான் கிராஸ் பண்றேங்கிறத வந்து என்னால் புரிஞ்சுக்கிற முடிய ஒரு சூழ்நிலையில வந்து பல சூழ்நிலைகள் இன்னுமே நிறைய எக்ஸாம்பிள் I can give. இது ஒரு எனக்கு மறக்க முடியாத ஒரு இறை அனுபவம். இந்த இறை அனுபவம் எதுக்கு நமக்கு வேணும்னா, நம்மளுடைய வாழ்க்கையில பல சுச்சுவேஷன்ஸ், பல ஒரிஸ், பல ட்ரபிள்ஸ், டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷன்ஸ், அதில் வந்து இந்த மாதிரி அனுபவங்கள் வரும்போது we become more, எப்படி சொல்றது, நல்ல ஒரு நமக்கு ஒரு இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது நம்மளுடைய ப்ரேயர் லைஃபு கிடைக்கிற ஒரு result, plus God is there always with me அப்படிங்கிற ஒரு நம்மளால ஆணித்தரமா அந்த நம்பிக்கையை சொல்ல முடியும். இந்த மாதிரி அனுபவங்கள் இருக்கிறது வந்து நமக்கு ஆணித்தரமா நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அது இன்னும் ஆழமா அதை புரிதலோட நம்மளை வாழ்க்கையை எடுத்து செல்ல முடியுங்கிறது என்னுடைய ஒரு ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை. லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன் நம்பிக்கை, live by faith not by சைட்னு. So this kind of things இறை அனுபவம் வந்து it's made me lot of, எப்படி சொல்றதுன்னு தெரியல. அது இதை சொல்லி சொல்லி சில டைம் நன்றி சொல்லும்போது வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி அனுபவங்கள் நிறைய அனுபவங்கள் இருக்கு, இன்னுமே நிறைய அனுபவங்கள் இருக்கு. கடவுள் சித்தத்துல next time you get a time will share more and more. And வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க கேட்டுக்கலாம். ஃபாதர் நம்பர் இருக்கும், இல்லை சிஸ்டர்ஸ் யார்ட்டையும் கேட்டு you want any clarification you are welcome to contact me. Thank you Father, thank you for giving this opportunity to share.
பிரியமானவர்களே, மீண்டுமாக இந்த நாளிலும் நம்முடைய சகோதரர் John Thomas Kennedy அவர்களுடைய அற்புதமான இறை உறவு பயணத்தை நம்மால் உணர முடிகின்றது. அவர் அனுபவித்ததை அவருடைய பகிர்வின் ஊடாகவே நம்மாலும் ஒரு மீளுருவாக்கம் செய்து கொண்டு அதை அனுபவிக்க முடிகின்றது என்பதை நம்மால் எளிதாக உணர முடிகின்றது. இந்த ஒரு அற்புதமான அனுபவத்தை தன்னுடைய பகிர்வின் ஊடாக நமக்கு வழங்கிய அன்பு சகோதரருக்கு நம்முடைய Amen குழுமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். உங்களுடைய நேரத்திற்கும் அதிலும் சிறப்பாக உங்களுடைய அற்புதமான இந்த பகிர்வுக்கும் நன்றி. பிரியமானவர்களே, வருகின்ற ஞாயிறு டிசம்பர் மாதத்தினுடைய முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை, திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிறு. அந்த நாளிலே நம்முடைய Amen குழுமத்தின் சார்பாக ஒரு மணி நேர கிறிஸ்து பிறப்பு தயாரிப்பு தியானத்தை நாம் மேற்கொள்ள இருக்கின்றோம். சிறப்பாக நம்முடைய Amen குழுமத்தில் இருக்கிற குடும்பங்களுக்கான ஒரு சிறப்பு ஜபத்தையும் ஏறெடுக்க இருக்கின்றோம். எனவே முதல் பகுதி தியான உரையாக அமைந்திருக்கும். அதனை தொடர்ந்து நம்முடைய பல்வேறு குடும்பங்களிலே இருக்கின்ற பல்வேறு தேவைகளுக்காக சிறப்பு ஜபத்தையும் ஏறெடுக்க இருக்கின்றோம். எனவே அந்த தியானத்திலும் எல்லோரும் பங்கெடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கான அந்த அழைப்புதல் இன்று இரவு அல்லது நாளை காலை உங்களுக்கு நம்முடைய புலனக்குழுவிலே வாட்ஸ்அப் குரூப்ல வந்து நான் பகிர்கின்றேன். அதையும் நீங்கள் உங்களுடைய நண்பர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு சிறப்பான கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவிற்கான தயாரிப்பினை அந்த முதல் நாளிலே நாம் நம்முடைய இந்த குழுமத்தின் வழியாக ஆரம்பிப்போம். இந்நாளிலே நிகழ்விலே கலந்து கொண்டு இறையனுபவ பகிர்வினை கேட்டு அந்த அனுபவத்தை நீங்களும் பெற்றுக்கொண்டதற்கு உங்கள் எல்லோருக்குமாக நன்றி. மீண்டுமாக இன்னொரு நிகழ்விலே நாம் எல்லோரும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.
Thank you, Father.
Thank you sir.